கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை இரண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு. உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கொடுக்கிற ஒரு அனுபவம், அதாவது ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிற ஒரு அனுபவம் இருக்கணும். அப்போது தேவன் வந்து பிரியமாக இருக்கிறார். உங்களை அறியாமல் நீங்கள் செய்கிற சின்ன சின்ன உதவிகள் வந்து தேவனுக்கே போய் செய்கிறது. ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான், அவன் கொடுத்ததை தேவன் அவருக்கு திரும்ப கொடுப்பார். அப்போ பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொடுக்குற ஒரு அனுபவத்தை நீங்கள் இனிமேல் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த உதவிகளை ஏழை எளியவருக்கு நான் செய்வேன், நான் கர்த்தருக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உற்சாகமாய் கொடுங்க. அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக செய்யுங்க, மனப்பூர்வமாய் கொடுங்க, ஏழைகளை தாங்குங்க, உதவி செய்யுங்க. இதில் தேவன் பிரியமாக இருக்கார். கர்த்தருடைய பிரியமே உதவி செய்கிறதா தான். தேவன் அன்பான தேவன் இல்லையா? அவர் யாருக்காவது நம்ம முடியாதவர்களுக்கு, நமக்கு தெரிந்தவர்களுக்கு அது இல்லையா உதவி செய்யும் பொழுது கர்த்தர் அதிலே பிரியமாக இருக்கிறார். இன்றையிலேருந்து ஒரு ஒரு நற்கிரியை செய்ய ஆரம்பிங்க. இன்றையிலேருந்து உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிங்க. யாராவது ஒரு ஏழை எளியவர்களை தாங்க முயற்சி முயற்சி செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுவார். நிச்சயமாய் கர்த்தர் இந்த நாளில் ஒரு அற்புதங்களை உங்களுக்கு செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.